பூந்தமல்லி அடுத்த சென்னீர்குப்பம் பகுதியில் பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையின் நடுவே தடுப்புகளில் அமைக்கப்பட்டுள்ள புட்கள் திடீரென தீப்பிடித்து எரிய தொடங்கின. இதனால் வாகன ஓட்டிகள் அதிர்ச்சி அடைந்தனர். கூடுதல் தகவலை செய்தியாளர் சதீஷ் வழங்க கேட்கலாம். சதீஷ், என்ன நடந்தது, எப்படி இது எரிய தொடங்கியது, விவரா விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க சதீஷ்.
சென்னை பெங்களூரு இணைக்கும் முக்கிய சாலையாக விளங்குவது பூந்தமல்லி பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை. பூந்தமல்லி அடுத்த சென்னீர்குப்பம் பகுதியில் சாலையின் நடுவே தடுப்பு சுவர்கள் உள்ள நிலை. இதனை நெடுஞ்சாலைத்துறை சார்பில் அங்கு அழகுக்காக செடிகளும் புற்களும் வைக்கப்பட்டுள்ளது. தற்போது வெயிலின் தாக்கத்தால் சாலையின் நடுவே இருந்த தடுப்பு சுவர்கள் இருந்த புற்கள் காய்ந்த நிலையில் தற்போது திடீரென தீப்பிடித்து கொழுந்துவிட்டு எரிய ஆரம்பித்தது. இதையடுத்து அந்த பகுதியில் முழுவதுமாக புகை மண்டலமாக காட்சியது. அந்த வழியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். தொடர்ந்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் இந்த தடுப்பு சுவரின் இடையே இருக்கும் புற்களை அகற்றி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது வாகன ஓட்டிகளின் கோரிக்கையாக உள்ளது. தொடர்ந்து கோடைக்காலம் வர உள்ள நிலையில் தொடர்ந்து இந்த பகுதியில் அடிக்கடி தீ விபத்து ஏற்பட்டு வருவதாகவும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து இந்த பணிகளில் மேற்கொ பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். தற்போது அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாத நிலையில் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு மத்தியில் இந்த பகுதியில் வாகனங்களை கடந்து செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வெயிலின் தாக்கத்தால் தீப்பிடித்து இருந்ததா அல்லது மர்ம நபர்கள் தீ வைத்து கொளுத்தினார்களா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரித்து வருகின்றனர். தற்போது அந்த பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காட்சியளித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி சதீஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.